அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ராஜேஸ்வரிபிரியா. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து கடந்த 2 தினங்களா எல்லாரோட வாட்ஸ்அப்லையும் ஒரு வீடியோ வலம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது திமுகவோட தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்வுல பேசியதாக ஒரு வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். என்ன பேசியிருக்காருன்னா, அதுல இந்து மதத்தோட திருமணம் வந்து ஒரு சோகமான சூழ்நிலையில் நடைபெறுகிறதாகவும், அந்த புகை மண்டலம்லாம் கண்ணிலேயும் தண்ணி ஊத்துது, எதிரில் வர்றவங்க, இது மாதிரி அந்த ஒரு மதம் சார்ந்த ஒரு பேச்சை வந்து பேசுனதை வந்து நான் வன்மையா கண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. எப்படின்னா, நீங்க உடனே இந்து மதத்துக்காக பேசுறதா எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து கிறிஸ்தவ மதத்துக்காக இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்காக இருந்தாலும் எந்த மத சடங்குகளை இழிவுபடுத்தினாலும் நான் பேசுவேன். அதாவது எந்த மதத்தையும் இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் இல்லை. சரி, இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசணும்னா நிறைய நிறைய இடங்கள்ல இதே மாதிரி தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இதை எனக்கு கேட்கணும்னு தோன்ற 2-3 கேள்விகளை உங்கள்கிட்ட நான் கேட்க நினைக்கிறேன். சரி, நீங்க அரசியல்ல என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு தலைவர், அதை சொல்லுங்க. நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க? சரி, மதங்களே இல்ல, மதங்களை கடந்த ஒரு அரசியல் பண்ணக்கூடியவராக இருந்தா நீங்க ஏன் பிற மதங்களோட நிகழ்வுல போய் கலந்துக்கிறீங்க? நீங்க இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுல, கிறிஸ்தவ பாதிரியார்கள் ஏற்படுத்தக்கூடிய மேடைகள்ல பேசுறீங்க. அப்ப நீங்க ஒரு திராவிட இயக்கம் அப்படின்னா அந்த திராவிடத்தோட தத்துவம் என்ன? இந்து மதத்தை மட்டும் எதிர்க்கிறதா, இல்ல யாராவது பிற மதத்தை சார்ந்தவர்கள் யாராவது உங்களை அப்படி இழிவா பேச சொல்றாங்களா? நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்க விரும்புறோம். இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் விரும்புறோம். நீங்க இப்படி பேசுறதுனாலதான் மதவாதத்தை அதிகப்படுத்துறீங்க. அதுதான் உண்மை. மதங்களை கடந்து மனிதர்களாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. ஆனா நீங்க மற்ற மதங்களை வச்சுக்கிட்டு இன்னொரு மதத்தை இழிவுபடுத்துறது, நீங்க இப்படி திருமணம் நடத்துறீங்க, இந்து மதத்துல இப்படி திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவரா என்ன பண்ணீங்க? நீங்க பண்றது எல்லாம் அதாவது என்ன கேவலமான கேவலமான அர்த்தத்தை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. நாங்க நீங்க மந்திரங்கள் கேவலமான அர்த்தத்தை கொடுக்குதுன்னா நீங்க அரசியல்ல பண்ணிக்கிட்டு இருக்க தந்திரங்கள் எதை கொடுக்குது? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கே புரியல. நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஸ்டாலின் அவர்களை நேர்ல பார்த்தா கூட நான் பேசுவேன். ஏன்னா நான் எந்த தவறான எண்ணத்தோடையும் பேசல, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு பேசல. எனக்கு சில சந்தேகங்கள். உங்களுக்கு ஒரு ஜூனியரா நினைச்சீங்களேன், அரசியல்ல ஒரு ஜூனியரா வரும்போது நீங்க என்ன நிலைப்பாட்டுல இருக்கீங்க, எந்த நிலைக்காக இது மாதிரி மனிதர்களோட மனசை துன்பப்படுத்துறீங்க? ஒருத்தர் ஒரு விஷயத்துல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அந்த நம்பிக்கையை நீங்க சிதறடிச்சு பகுத்தறிவை வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க மக்களுக்கு அறிவு இருக்கா அப்படிங்கறத நீங்க அறிவை வளர்க்க என்ன ட்ரை பண்ணிருக்கீங்க? எப்படா எலெக்ஷன் வரும், எப்படா ஓட்டுக்கு பணம் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மக்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த அரசியல், அதுக்கப்புறம் தொண்டர்கள், தலைவன் என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க தொண்டர்கள், இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலை என்ன? கடந்த வாரத்துல மட்டுமே 2 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஒரு கால் டாக்ஸி டிரைவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, ஒரு காவல்துறை அதிகாரி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதற்கான காரணங்கள் என்ன? அதற்காக யாராவது கொதித்து எழுந்து அதற்கான ஒரு செயல்பாடுகளை இறங்குறீங்களா? இப்படி நடக்கலாமா? தமிழ்நாட்டுல இந்த மாதிரி அவலங்கள் நடக்குது, அதோட தவறு என்ன, அதுக்கு பின்னணி என்ன இருக்கு, அதை எப்படி சரி செய்யறது? இது மாதிரி எல்லா இடங்களிலும் எவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் போது தேவையற்ற விஷயத்தை பற்றி குறிப்பிட்டு பேசி தேவையில்லாமல் மதவாதத்தை தூண்ட வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட பணிவான வேண்டுகோள். இதுதான் நான் வந்து ஒரு ஒரு அரசியல்ல இருக்கேன், நானும் ஒரு கட்சியில இருக்கேன், நானும் ஒரு பொறுப்புல இருக்கேன். இருந்தாலும் அரசியல்வாதி அப்படின்னா பிறரை பற்றி இழிவுபடுத்தி பேசுறது தான் அரசியல் அப்படிங்கிறது இல்லாம நல்லதை பேசுங்க, மனிதத்தை வளங்க, மனித நேயத்தை வளங்க, சகோதரத்துவத்தை வளங்க. நீங்க சகோதரத்துவத்தை வளர்த்தீங்கன்னாவே மதங்கள் அடிபட்டு போயிடுமே. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க முதன்மைப்படுத்தி பேசிட்டு வந்தீங்கன்னாவே அங்க வந்து நல்ல நல்ல சமுதாயம் உருவாக்கப்படுமே. நீங்க ஏன் இழிவுபடுத்தணும்? சரி, ஒரு மதம் சார்ந்து இழிவுபடுத்துறதுனால உங்களுக்கு பலன் என்ன கிடைக்க போகுது, என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்க அப்ப அவங்களோட விழாக்கள் எல்லாம் பங்கேற்கிறீங்களே, அது வாக்குக்காகவா, இல்ல அது சந்தர்ப்பவாத அரசியலா, இல்ல நீங்க வந்து கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஏமாத்துறீங்களா? நான் ஓப்பனாவே கேக்குறேன். நீங்க அவங்கள ஓப்பனாவே நான் கேக்குறேன், ஏமாத்துறீங்களா? அவங்கள ஏமாத்திட்டு நீங்க அரசியல் பண்றீங்களா? இல்ல இந்துக்களை வந்து இந்துக்கள் எது சொன்னாலும் கோச்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்துக்கள் யாருமே உங்களை எதிர்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான தாட்ல இருக்கீங்க? நீங்க பகுத்தறிவை வளர்க்கறதுக்கு முன்னாடி இங்க நிறைய வேலைகள் இருக்கு, இங்க நிறைய வேலைகள் இருக்கு. பகுத்தறிவுக்கான காலமே இன்னும் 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 தூரம் இருக்கு. வளர்த்தாங்க, இல்லைன்னு சொல்லல. பெரியார் வளர்த்தாருன்னா அது வேற விதமாக, ஆனா நீங்க வளர்க்குறீங்கன்னா அது எப்படின்னு எடுத்துக்க முடியலையே. அதுல ஒரு சரியான நிலைப்பாடு இருந்தா சரி, இவங்க இந்த நிலைப்பாட்டுல இருக்காங்க, அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு நாங்க எடுத்துக்கலாம். நீங்க அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம மாறி மாறி உங்களோட சுய நலத்துக்காக மட்டுமே ஒரு அரசியல் தலைவர்களா இருந்து இருந்து இந்த மக்களையும் இந்த மண்ணையும் நாசமாக்கியது போதும். தயவு செய்து மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கணும். இது போன்ற தவறான சிந்தனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு தலைவர்களை நான் வந்து என்ன சொல்றதுனே தெரியல. உங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு. உங்களோட அரசியலுக்கான அனுபவத்திற்கும் உங்கள் வயதிற்கும் நிச்சயமாக நான் மரியாதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு போக முடியல. இன்னைக்கு அமைதியா இருக்கிற ஒரு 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 எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நீங்க தூண்டி விடுற மாதிரி இருக்கு. இந்த தூண்டி விடக்கூடிய செயல்கள் நடக்கக்கூடாது. அமைதியா இருக்கணும். மனிதன்கிறது ஒரு மனிதன் வந்து ஒரு சமுதாய விலங்கு தான். சரி, அந்த சமுதாய விலங்கு அப்படிங்கும் போது அது சில விஷயங்களை நம்புறாங்க, சில ஐதீகங்கள், கோட்பாடுகள் இதெல்லாம் இருக்கு. இது யாரையும் தொந்தரவு பண்ணலையே. எந்த மதத்தை இப்ப இஸ்லாமியர்களா இருந்தாலும் கிறிஸ்துவர்களா இருந்தாலும் என்ன சொல்றாங்க? எங்களை எங்க மதத்தையோ இழிவுபடுத்தாம எங்களை விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்துக்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதை தான் சொல்றாங்க. ஆனா சில முக்கியமான புள்ளிகள் அவங்க எங்க ஒற்றுமையா இருந்துருவாங்களோன்னு சொல்லியே இந்த மாதிரி பிரிவினைகளை தூண்டி விடுறீங்க. தயவு செய்து அந்த மாதிரி பிரிவினைகளை தூண்டுற மாதிரி பேச்சுகளை நீங்கள் பொதுத்தளங்களில் பேசாதீர்கள். உங்களுக்கு என்ன ஓட்டம் இருந்ததுன்னா அதை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிங்க. நீங்க என்ன வேணாலும் நினைக்கலாம், அது உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. உங்களை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக பார்க்கும்போது நீங்க பொதுத்தளத்துல எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். அதுதான் நாட்டுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.